உங்களுக்கு என்ன மேய்ப்பனை எழுப்பியிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை. உங்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ, வேதம் என்ன சொல்லுகிறது? தன் இருதயத்துக்கு ஏற்ற மேய்ப்பர்களை கர்த்தர் உண்டு பண்ணியிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையால் உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்றால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பிடிக்காவிட்டாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் எழுப்பின மேய்ப்பன் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸுக்கு எல்லாம் எனக்கு தெரியல, தெரியலன்னு இல்லை, இப்போ அதிலெல்லாம் மாய்மாலமாக அதில் போய் மாட்டிச்சுனாக்கா அவ்வளோதான். உங்கள் கண்கள் அதில் தான் போய் சிக்கக்கூடாது. சரக்கு இதுதான், சாராம்சம் இதுதான். இது இருந்தால் தான் உங்களுக்கு வாழ்க்கையில் சபையானது விளக்காய் காணப்படும், வெளிச்சமாய் காணப்படும், பிரசங்களெல்லாம் தீபமாய் காணப்படும், வேத வசனமே கால்கள் தீபம் பாதிக்கு வெளிச்சமாய் இருக்கும். நீங்கள் வேதத்தை சுமக்கிறபடியினாலே அது ஆசீர்வாதம் கொடுக்கும்னு நினைக்காதீங்க. சபைக்குள்ளே வர விசுவாசிகள் வேதத்தின்படி நடக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நான்